குழி பணியாரம் செய்யறதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து மாவில் போட்டு கரைச்சி வச்சுக்கிடணும். கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கடலை பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து அதில் ஊற்றி ஆப்பச்சட்டியில் எண்ணெய் தேய்ச்சி ஊற்றி எடுத்தால் பாருங்கள், எப்படி அருமையான புசு புசுன்னு வெள்ளையான
எப்படி ஊத்துறேன் கேப்பாவா?
சொதப்பல் பணியாரம்.
குழி பணியாரம் ரெடி ஆயிட்டு.
எப்படி ஊத்துறதுன்னு கேளு.
என்ன அழகா வருது பாருங்க. அப்படியே கல்லில் ஒட்டாம பொற.
இப்படி வெள்ளையாக புசு புசுன்னு குழிப்பணியார சட்டியில் ஒரு துளி கூட ஒட்டாத அழகான இந்த குழிப்பணியாரம் செஞ்சவங்களோட பேரை நாங்கள் வெளியிட விரும்பலை. ஏன்னா கண்ணு பட்டுரும்.
இந்த 30 வருஷத்துல நான் பண்ணாத முயற்சியே இல்லை. ஆனா எதுவுமே.
நான் இங்க இருக்கிறத நம்பிக்கை இருக்கு.
நீ சொல்றத கேட்கறதுக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா அது அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லப்பா.
அப்படி என்ன தாத்தா காரணம்? ஏன் அந்த குடும்பத்துக்கு அப்படி ஒரு பிடிவாதம்? மாமா எதுவும் உங்க மேல கோவமா இருக்காரா? அதனாலதான் வரமாட்டாருன்னு சொல்றீங்களா?
அப்படியெல்லாம் இல்லப்பா. உன் மாமன் ரொம்ப நல்லவன். பிரச்சனை அவன் இல்லை.
அப்புறம்?